Hi friends, Pandiyan store episode ரிவ்யூவில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே நம்ம மயில் வேலை செய்கிற ஹோட்டலுக்கே இங்கே நம்ம சரவணன் வந்து சாப்பிட வராங்க. இங்கே சரவணன் இருக்கிறது தெரியாமல் நம்ம மயில் வந்து தம்பி என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க நம்ம சரவணன் வந்து மயில் வயசு மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கவும் இங்கே நம்ம மயில் தான் மயில் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. நம்ம மயில் வந்து ஹோட்டலில் வேலை செய்கிற மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பிளேட்டெல்லாம் எடுத்துகிட்டு வந்து என்ன வேணும் அப்படின்னெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து நம்ம சரவணனுக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்ன மயில் இதெல்லாம், நீ ஹோட்டலில் வேலை பார்க்குறியா, ஏதோ பெரிய கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஆஃபீஸில் வேலை பார்க்குறேன்னெல்லாம் சொன்னேன், ஆனால் இங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் கேட்டதுமே நம்ம மயிலுக்கு அவ்வளோ ஒரு அதிர்ச்சி. எப்படி இவர் இவங்க எங்கே வந்தாங்க, இவங்களை நான் பார்க்கவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பதட்டப்படுறாங்க. கையில் உள்ள எல்லாத்தையுமே, அதாவது கையில் பிளேட்டெல்லாம் வச்சுட்டு இருந்தாங்க, அதை அப்படியே பட்டுன்னு கீழே போட்டுடுறாங்க. உடனே முதலாளி வந்து என்னம்மா என்ன வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நீ, இப்படி தான் போட்டு உடைக்குவியா, என்ன இது உங்கள் அப்பா வீட்டு சொத்தா என்ன, இங்கே பார் வேலைக்கு தானே வரேன், வேலையை மட்டும் ஒழுங்காக பார்க்கணும், என்னம்மா வேலை செய்கிற, ஆ ஊனா நீ பாட்டுக்கு லீவு எடுத்துக்கிற, ஒரு வார்த்தை கேட்க கூட கேட்கறதில்ல, ஒழுங்காக வேலை செய்கிறதில்ல, சொந்தக்காரர் வராங்க அவங்க வராங்க இவங்க வராங்கன்னு சொல்லிட்டு அவங்க அவங்கள பார்த்து மறைஞ்சிக்கிற, என்ன தான் வேலை பார்க்குற நீ, இங்கே பார் உனக்கு இனிமேல் வேலையே கிடையாது, இப்படி பொருளெல்லாம் போட்டு உடைச்சா எவன் முதல்ல வைக்கிறது, இங்கே பாருமா நீ ச சரியில்லை, நீ இந்த கடைக்கெல்லாம் தேரவே மாட்ட, நீ வேறு எங்கேயாவது போயிட்டு வேலை தேடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு முதலாளி வந்து சரவணன் முன்னாடியே மயிலை வந்து கண்டபடி பேசுகிறாங்க. இங்கே முதலாளிக்கிட்டே இங்கே பாருங்க தேவையில்லாமல் அவங்கள திட்டாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னப்பா சாப்பிட வந்தவங்களுக்கு நான் ச சர்வே பண்ணுறவங்கள தானே நான் திட்டுறேன், உங்களுக்கு என்னப்பா என் பொருளை தான் போட்டு உடச்சிருக்காங்க, நான் திட்டாமல் வேறு என்ன பண்ணுவேன், கொஞ்சமா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் ஹோட்டல் மேனே அதாவது மேனேஜர் வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம சரவணன் இருந்துட்டு இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் ஒரு வார்த்தை பேசுனீங்க அவ்வளோதான், ஏன்னா அவள் என் பொண்டாட்டி, இனி இந்த ஹோட்டலுக்கெல்லாம் அவள் வேலைக்கே வரமாட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து வெளியே போயிடுறாங்க. பின்னாடியே நம்ம மயிலும் வந்து மாமா அது வந்து மாமா அது வந்து மாமா அப்படின்னு சொல்லி அப்படி திக்கி திணறி பேச வராங்க. இங்கே நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம். இங்கே பாரு மயிலே, நீ என்கிட்ட எதுவுமே பேசாத, நீ என்னை ஏமாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே சத்தம் போடுறாங்க. உடனே நம்ம மயில் இருந்துட்டு மாமா நான் சொல்ல வரதை கொஞ்சம் கேளுங்க மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க. இங்கே பாரு மயில், நீ எவ்வளோ பெரிய துரோகம் பண்ணியிருக்க, என்னவே ஏமாத்திருக்க, என் என்னை நல்லா முட்டாள் ஆக்கிட்ட நீ, என் ஆஃபீஸ் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பில்டிங் ஒன்று காட்டினேன், அப்போது நீ அங்கே வேலைக்கு போகிறது இல்லையா, எதுக்கு யாருக்கும் தெரியாமல் ஆஃபீஸ்க்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஹோட்டலுக்கு வேலைக்கு வர, நீ அப்படி போகணும்னு உனக்கு என்ன அவசியம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. மயிலுக்கு என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியல. பயங்கரமாக அழுகுறாங்க. இங்கே பார் மயில், அழுதெல்லாம் என்கிட்ட சாதிக்கணும்னு நினைக்கவே நினைக்காத. ஃபஸ்ட்டு எதுக்காக இந்த ஹோட்டலை வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க, நீ ஆஃபீஸுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு ஏன் போய் சொன்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது வந்து மாமா, இங்கே மயில் வந்து மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, எல்லா விஷய விஷயத்தையும் இவங்க கிட்ட சொல்லிடலாமா, இப்போவே நம்ம சொல்லிடுவோம், எதுக்காக நம்ம இவங்க கிட்ட மறைச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாளும் பயந்து பயந்து வாழ வாழணும், அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், நம்ம விஷயத்த சொல்லிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து மாமா, என் படிப்புக்கு ஏற்ற வேலையை தான் மாமா நான் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் பன்னெண்டாவது கிளாஸ் தான் முடிச்சிருக்கேன். இந்த மாதிரி கம்பெனிலலாம் எனக்கு யாருமே வேலை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நான் என்ன மாமா பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னதுமே எங்கள் சரவணனுக்கு அவ்வளோ பயங்கர அதிர்ச்சி. என்ன மயிலு சொல்கிற, நீ தான் எம்ஏ படிச்சிருக்கல, அப்புறம் எப்படி உனக்கு வேலை கொடுக்காம போவாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி தானே நீ எங்ககிட்டலாம் சொன்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது வந்து மாமா அது வந்து மாமா நாங்கள் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டோம், நான் படிக்கலை அப்படின்னு தெரிஞ்சால் நீங்கள் என்னை கல்யாணம் பண்ணிட்டு போக மாட்டீங்கல்ல, அதனால அம்மா உங்ககிட்ட பொய் சொல்லிட்டாங்க, வேறு வழியே இல்லாமல் இத்தனை நாளாக அந்த பொய்யையும் நான் மெயின்டைன் பண்ணிட்டு வந்தேன், என்னை மன்னிச்சிரு மாமா, ப்ளீஸ் மாமா அப்படின்னு சொல்லிட்டு கெஞ்சி கதறாங்க. என்ன மயிலு, இவ்வளோ பெரிய உண்மையை நீ மறைச்சிருக்க, நீ எதுக்காக பொய் சொல்லணும், உண்மையை சொல்லியிருந்தா நீ பயந்து வாழ வேண்டிய அவசியம் இல்லைல்ல. எங்கள் பார் மயிலு, நீ வீட்டுக்கு வா, நம்ம எல்லாத்தையும் அங்கே போய் பேசிப்போம், எங்கள் எல்லாரும் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மயிலை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியிலேயே இங்கே நம்ம மயில் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. மாமா ப்ளீஸ் மாமா, இந்த விஷயத்த மட்டும் வீட்டில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன மயில் வீட்டில் சொல்லாதன்னு சொல்கிற, நான் இந்த விஷயத்த அப்பா கிட்ட சொல்லாமல் விடவே மாட்டேன், என்ன பேசிக்கிட்டு இருக்க, நீ பொய் சொல்லி எங்கள் எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரி நானும் இந்த விஷயத்த மறைச்சி எங்கள் வீட்டில் உள்ளவங்களை எல்லாரையும் ஏமாற்றணும்னு நினைக்கிறியா, கண்டிப்பாக அது மட்டும் நடக்காது, இந்த விஷயத்த நான் வீட்டில் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து சொல்கிறாங்க. மயிலுக்கு பயங்கர அப்படியே பயமாக இருக்குது. ஐயோ வீட்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சால் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பயப்படுறாங்க. அதே சமயம் எங்கள் நம்ம மயில் வந்து அவங்க அம்மா மேலே பயங்கர கோவப்படுறாங்க. எல்லாமே அம்மாவால் தான், அம்மா என்னென்னமோ பொய்யை சொல்லி என்னை கல்யாணம் க பண்ணி கொடுத்துருச்சு, இப்போ நான் தானே வந்து இங்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன், இப்போது இவர்களுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சு போச்சு, இனி வீட்டில் போயிட்டு இவர் இவங்க சொன்னாங்கன்னா என்ன நடக்கும்னு தெரியலையே, ஐயோ மாமாவுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளோதான், அவங்க என்னை வீட்டை விட்டு கூட அனுப்பிடுவாங்க போலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மயில் வந்து ரொம்பவே பயந்துக்கிட்டு வராங்க. சரவணனுக்கு அவ்வளோ ஒரு கோவம். வீட்டுக்கு போனதுமே பயங்கர கோவத்தோடு போய் நிற்கிறாங்க. எங்கள் மயில் வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. கோமதி பார்த்துட்டு, என்னடா சரவணா இவ்வளோ சீக்கிரமாக உனக்கு வேலை முடிஞ்சிருச்சா? மயில் உனக்கும் வேலை முடிஞ்சிருச்சா? ஆமாம், ஏன் சரவணா உன் முகமே சரியில்லை, மயில் வேற அழுதுகிட்டு இருக்கா, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா? மயில் உன் ஆஃபீஸில் ஏதாச்சும் பிரச்சனையா, உன்னை யாராச்சும் திட்டிட்டாங்களா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சரவணனுக்கு பயங்கர கோவம் வருது. அம்மா வேற இவ உண்மையாகவே டிகிரி முடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்பிட்டாங்க. ஆஃபீஸுக்கும் வேலைக்கு போயிட்டுருக்கான்னு தான் எல்லாருமே நம்புகிறாங்க. ஆனால் இவ எல்லாரையுமே ஏமாற்றி எல்லாரையும் முட்டாளாக்கியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சரவணன் வந்து மனசுக்குள்ளேயே நெ நினச்சிக்கிட்டு இருக்காங்க. டே சரவணா என்னன்னு சொல்லிடா, எதுக்காக மயில் இப்படி இருக்கா, எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சரவணனும் அம்மா அதை அவகிட்டே கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு அழுகுறாங்க. இங்கே பார் மயில், நீயாச்சும் சொல்லு, அவன் தான் சொல்ல மாட்டேங்கிறான்ல, ஏதாச்சும் உங்கள் ஆஃபீஸில் பிரச்சனையா, மேனேஜர் ஏதாவது திட்டிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே மயில் இருந்துட்டு அத்தை அது வந்து அத்தை என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. என்ன மயில், நீ எந்த ஒரு தப்பும் பண்ணாமவே இப்படி மன்னிச்சிருன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்க, என்னன்னு விஷயத்த சொன்னால் தானே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு ஆமாம்மா இவ எல்லாரையும் நம்ம எல்லாருமே முட்டாளாக்கியிருக்கா, நம்ம எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கா இத்தனை நாளாக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா என்ன சொல்கிற, என்ன ஏமாற்றிக்கிட்டு இருக்குந்தா இவ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சரவணன் வந்து மயில் ஹோட்டலில் வேலை செய்கிற விஷயத்தையும் சொல்கிறாங்க. அதே சமயம் மயில் வந்து படிக்கலை, பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடிச்சிருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் நம்ம சரவணன் சொன்னதுமே கோமதிக்கு பயங்கர அதிர்ச்சியாக இருக்குது. என்னடா சரவணா என்ன சொல்கிற, நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஏண்டி இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாடி? நீ பன்னெண்டாம் கிளாஸ் தான் முடிச்சிருக்கியா, நீ டிகிரியெல்லாம் முடிக்கலையா, என்னடி சொல்கிறான் இவன்? அதுவும் இல்லாமல் நீ ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறான், இவன் சொல்கிறதெல்லாம் உண்மையாடி சொல்லுடி அப்படின்னு சொல்லி இங்கே கோமதி கேட்குறாங்க. இங்கே நம்ம மயில் வந்து என்னை மன்னிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே இருக்காங்க. நம்ம சரவணன் இருந்துட்டு அம்மா இவ் இந்த மயில் இத்தனை நாளாக என்னை ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கிறா, எப்படிம்மா இவளுக்கு மனசு வந்திருக்கும், அதுவும் என்னை ஒரு பெரிய பில்டிங் ஆஃபீஸு இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு காட்டினாம்மா, ஆனால் அவள் அந்த மாதிரி பில்டிங்லலாம் இவன் ஆஃபீஸ்லலாம் ஒர்க் பண்ணவே கிடையாது, போயிட்டு ஹோட்டலில் எச்சத்தட்டை எடுத்துக்கிட்டு மற்ற வரவங்களுக்கெல்லாம் என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தாம்மா. இதை பார்த்ததுமே எனக்கு மூச்சே நின்று போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே நம்ம கோமதி இருந்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. என்னடி உனக்கு எச்சத்தட்டெல்லாம் எடுக்கணுன்ட்டு ஏதாச்சும் தலையெழுத்தா என்ன? உன்னை யாராச்சும் வேலைக்கு போன்னு சொல்லிட்டு உன்னை வற்புறுத்தினாங்களா என்ன? நீயா தானே வேலைக்கு போகிறேன்னு சொன்ன, எதுக்காக நீ இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கோமதி வந்து கேட்குறாங்க. உடனே சரவணன் இருந்துட்டு, என்னம்மா இந்த மயில் கஷ்டப்படுறான்னு சொல்லிட்டு நீ யோசிச்சுட்டு இருக்க, ஆனால் அவ நம்மக்கிட்ட எவ்வளோ பெரிய விஷயத்த மறைச்சிருக்கா, அவ படிக்கவே இல்லை, படிச்சேன்னு சொல்லி பொய் சொல்லியிருக்கா, அவ படிக்காமே இருந்திருந்தாலும் அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்த வரதில் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் படிச்சேன்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்காமா, அதை கேட்காம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கா அது பட்டுக்கிட்டு இருக்கன்னு நீ கேட்டுக்கிட்டு இருக்க, என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சரவணன் வந்து கோவப்படுறாங்க. இங்கே நம்ம கோமதியோ, சரவணா விடு சரவணா, அது மயில் வந்து படிக்கல தானே விடு, அவன் வீட்டிலே இருந்துட்டு போட்டுமே, அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை செய்யட்டும், நீ இப்போ என்ன பண்ண முடியும், அதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இப்போ நீ பேசிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோமதி சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம பாண்டியனுமே வராங்க. ஏதோ வீட்டில் பிரச்சனை அப்படின்றது மட்டும் நம்ம பாண்டியனுக்கு தெரியுது. என்ன கோமதி என்ன நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கோமதி வந்து நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. பாண்டியனுக்கு பயங்கர கோவம். என்னப்பா இதெல்லாம், இப்படியெல்லாம் பொய் சொல்கிறது தப்பு இல்லை, நான் நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் மன்னிச்சிருவேன், ஆனால் பொய் சொல்லி ஏமாத்துறத மட்டும் கண்டிப்பாக மன்னிக்கவே மாட்டேன். என்னப்பா இதெல்லாம், நீங்கள் கல்யாணத்துக்கு முன்னாடியே சொன்னீங்கல்ல படிச்சிருக்கா, ஏதோ எம்ஏ எல்லாம் சொன்னீங்களே, எம்ஏ வேறு முடிச்சிருக்கா அப்படின்னெல்லாம் சொல்லி தானே என் பையன் சரவணனுக்கு உங்கள் வீட்டாளுங்க உன்னை கல்யாணம் பண்ணி வச்சாங்க. நீ அதுக்கப்புறமாவது சரவணன்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கணும்ல, அவனுக்கு கோவம் வராமையா இருக்கும், இப்படி பொய் சொல்லி ஏமாத்துனா யாருக்கு தான் கோவம் வராமல் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனாவும் ராஜியும் அப்படியே பயங்கர அதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. மீனா இருந்துட்டு ராஜிக்கிட்ட, என்ன ராஜி இந்த மயில் அக்கா கிட்ட அதாவது என்னது குழி தோண்ட தோண்ட என்னமோ வந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி நிறைய உண்மையை வந்து மறைச்சிருக்காங்க. நகை விஷயம் பற்றி நமக்கு மட்டும்தான் தெரியும், இந்த விஷயம் மாமாக்கோ இல்லை அத்தைக்கோ தெரிய வந்தால் அம்புட்டு தான். இப்போது படிக்கவே இல்லை, டுவெல்த் தான் முடிச்சிருக்காங்க, டிகிரியெல்லாம் முடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லியிருக்காங்க. இந்த மயில் அக்கா கிட்ட இன்னும் என்னெல்லாம் பொய் இருக்குன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம மீனா வந்து ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க. ராஜியோ ஆமாக்கா மயில் அக்கா பயங்கரமான ஆளு தான் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே நம்ம மயில் வந்து பாண்டியன்கிட்ட, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, நான் எதுவும் தப்பு பண்ணலை, நான் எதுவும் பொய்யும் சொல்லலை. ஏன் அம்மாவும் அப்பாவும் தான் எனக்கு கல்யாணம் நடக்கணும் அப்படின்றதுக்காக இப்படி நான் படித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்லிட்டாங்க. ஏன் வேறு வழியே இல்லாமல் தான் நான் இத்தனை நாளாக இந்த விஷயத்த உங்ககிட்ட மறைச்சிட்டு வந்தேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் கிட்ட கேட்குறாங்க. நம்ம பாண்டியனுக்கு பயங்கர கோவம், எதுவுமே பேசாமல் சைலண்ட்டாக இருக்காங்க. இங்கே சரவணனுக்கு டென்ஷன் ஏறுது. இங்கே பாரு மயிலு, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, இதுக்கப்புறம் நீ என் முகத்திலே முழிக்கக்கூடாது, என் கூட வந்து பேசவும் கூடாது, நீ பொய் சொன்னது எனக்கு சுத்தமாக பிடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து அங்கேருந்து போயிடுறாங்க. மயில் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. பாண்டியன் காலில் விழுந்து, மாமா என்னை மன்னிச்சிரு மாமா, நான் சொன்னது தப்பு தான், பொய் சொன்னது பொய்யை மறைச்சிட்டு இருந்தது ரொம்ப ரொம்ப தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க மாமா, அவருமே இப்போ என் கூட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க மாமா, எனக்கு இப்படியெல்லாம் பிரச்சனை வரும்னு தெரியும், அதனால தான் இப்போ வரைக்கும் இந்த உண்மையை சொல்லாமல் நான் மறைச்சி வச்சுருந்தேன். என் அம்மா சொன்ன பொய்யால் இப்போ நான் எவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தைக்கு வார்த்தையை மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. பாண்டியனுமே எதுவுமே சொல்லாமல் எந்திரிச்சு போயிடுறாங்க. நம்ம கோமதி தான் கொஞ்சம் ஆறுதலாக பேசுகிறாங்க. மயில், நீ எதுக்காகவும் கவலைப்படாத, நீ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கூட நீ சரவணன் கிட்ட சொல்லியிருக்கோம் சொல்லியிருக்கணும், அப்படி இல்லை என்கிட்டயாச்சும் சொல்லியிருக்கணும், ரெண்டுமே இல்லாமல் இத்தனை நாளாக இந்த பொய்யை மறைச்சி எல்லாரையும் ஏமாற்றிக்கிட்டு இருந்திருக்கிறியம்மா, கண்டிப்பாக சரவணனுக்கு கோபம் இருக்க தான் செய்யும், எனக்குமே கோபம் இருக்க தான் செய்யுது, என்ன பண்ணுறது, எல்லாருமே உன்னை ஒதுக்குனா நீ என்ன பண்ணுவ, அதனால தான் பேசிக்கிட்டு இருக்க, நீ பண்ணது ரொம்ப ரொம்ப தப்பு, என்றைக்குமே பொய் சொல்கிறது ஏமாத்துறது திருடுறது மட்டும் சரவணனுக்கும் சரி உன் மாமனாருக்கும் சரி ரெண்டு பேருக்குமே பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கோமதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நம்ம கோமதியுமே அங்கேருந்து போயிடுறாங்க. உடனே நம்ம மீனா இருந்துட்டு, என்னக்கா இதெல்லாம், நகை விஷயம் மட்டும்தான் நினச்சோம், ஆனால் இப்போது படிப்பு விஷயத்துலையுமா, அதனால தான் அரசிக்கிட்ட படிப்பு ரொம்ப முக்கியம், நான் எனக்கு தெரியும் அந்த அருமை அப்படி இப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தீங்க, ஆனால் எனக்கு அப்போ புரியல இப்போ புரியுது அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறாங்க. எங்கள் மயிலுக்கு பயங்கரமாக அழுகையாக வருது. மீனாவை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. மீனா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அக்கா பயப்படாதீங்க அக்கா, சரி விடுங்க, இது உங்களோட தப்பு இல்லை, உன் அம் உங்கள் அப்பாவும் உங்கள் அம்மாவும் தான் இப்படி பொய் சொல்லி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, நீங்கள் இதை நினச்சி வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக இந்த பிரச்சனை சீக்கிரமாகவே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு சைடு இங்கே நம்ம சுகன்யா வந்து மயில்கிட்ட, என்ன மயில் இப்படி ஏமாத்திருக்கீங்க, குடும்பத்தவே ஒட்டு மொத்தமாக சேர்ந்து உங்கள் குடும்பம் பாண்டியன் அண்ணன் குடும்பத்தை ஏமாத்திருச்சு, படிக்கவே இல்லை, படித்தேன்னு சொல்லி நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டு இந்த வீட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. இதெல்லாம் நினைக்கவே ஒரு மாதிரி இருக்குது. உண்மையை சொல்லிட்டு கெத்தாக இருக்கலாம். இப்படி பொய் சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம தான் பயந்துக்கிட்டு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் எதுக்காகக்கா இப்படி ஒரு விஷயத்த நீங்கள் மறைச்சிங்க? நீங்கள் சரவணன் மாமா கிட்ட சரவணன் தம்பிக்கிட்டேயாச்சும் சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சுகன்யா வந்து சொல்கிறாங்க. எங்கள் மீனாவுக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஏன்னா சுகன்யாவை பார்த்தாவே ஆகாது நம்ம மீனாவுக்கு. ஏன்னா நம்ம அரசி வாழ்க்கையை கெடுத்து விட்டுருவாங்களோ, அரசி வாழ்க்கையில் அவங்க குறுக்கிடுறது சுத்தமாக நம்ம மீனாவுக்கு பிடிக்கல. அதனால் இங்கே இந்த சுகன்யாவை பார்த்து மீனா வந்து முறைக்கிறாங்க. இங்கே சுகன்யாவோ, என்ன மீனா ஒரு மாதிரி பார்க்குற, என்ன தப்பு நான் பேசுனதில், நான் எல்லாமே கரெக்டாக தானே பேசினேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், நீங்கள் பேசுகிறது எல்லாமே ரொம்ப கரெக்டாக தாங்க அதை சித்தி இருக்குது, நீங்கள் பேசுகிறது போய் தப்பாகுமா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் நம்ம பழனி வராங்க. பழனி வந்ததுமே எங்கள் மீனா கிட்ட, என்னப்பா மீனா என்னப்பா பிரச்சனை, ஏதோ பிரச்சனை போல மாதிரி இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனி கேட்க, நம்ம மீனாவுமே என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்த சொல்கிறாங்க. நம்ம பழனிக்குமே பயங்கர அதிர்ச்சியாக தான் இருக்குது. அதுக்கப்புறம் எங்கள் சுகன்யா வந்து முறைச்சிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம மீனாவும் பழனியும் பேசிக்கிட்டு இருக்காங்களே அதை பார்த்துட்டு. அதுக்கப்புறம் ஏங்க உள்ளே வாங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுகன்யா வந்து பழனியை ரூமுக்கு கூப்பிட்றாங்க. எதுக்கு, என்ன பேசணும், எதுவாக இருந்தாலும் நீ இங்கவே சொல்லலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, எல்லார் முன்னாடியும் எனக்கு என்ன தோணுதோ அதை பேசிடுவேன், உங்களுக்கு பரவாயில்லையா, அப்போ சொல்லுங்கள் நான் இங்கே பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பழனி இருந்துட்டு சரி எதுக்காக தேவையில்லாமல் வம்பு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம பழனியுமே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதுமே இங்கே சுகன்யா இருந்துட்டு, என்னங்க நீங்கள் எப்போ பார்த்தாலும் மீனா எங்கே இருக்காளோ அங்கேயே வந்து வந்து நின்றீங்க, அவகிட்ட தான் பேசணுமா, ஏன் என்ன பிரச்சனை நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்க மாட்டீங்களா, மீனா கிட்ட தான் கேட்கணுமா என்ன? ஏங்க உங்கள் நடவடிக்கை சுத்தமாக சரியில்லை, வீட்டில் பொண்டாட்டி இருக்கான்ற ஒரு நினப்பே இல்லை, ஜாலியாக நீங்கள் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, கடைக்கு போனாலும் நாலு பொண்ணுங்க வருது, அந்த பொண்ணுங்களை பார்த்து சைட் அடித்து ஜாலியாக பொட்டலம் அடிச்சுட்டு அங்கே அடிமை வேலை செஞ்சுட்டு வந்துடுறீங்க. இங்கே வந்ததும் இங்கேயும் பொண்ணுங்களே இருக்காங்க, பொண்ணுங்க மயமாகவே இருக்குது, யார் கூடயோ ஒன்று கடலை போட்டுக்கிட்டு ஜாலியாக உங்கள் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. க நான் உங்களை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன், அப்போது என் வாழ்க்கை என்ன ஆவறது, எதுக்காக இப்படி ஊர் பொறுக்கிக்கிட்டு இருக்கீங்க நீங்கள் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா வந்து பழனியை பயங்கரமாக ஒரு மாதிரி அசிங்கமாகவும் கேட்குறாங்க. பழனிக்கு பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பார் சுகன்யா, நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், ரொம்பவே பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கேன் இப்போ வரைக்கும். நான் என்ன சொல்கிறேன்னா தயவு செஞ்சு என்னையும் மீனாவும் தப்பாக பேசாத, அவள் எனக்கு மக மாதிரி, ஏன் இப்படி எங்கள் உறவை கொச்சப்படுத்துகிற, இப்படி பேச உனக்கு கொஞ்சம் கூட நாக்கவே கூசலையா அப்படின்னு சொல்லிட்டு பழனி கேட்க, எனக்கு ஏங்க கூசணும், நீங்கள் ஒன்று மண்ணுமா பழகுறீங்க, உங்களுக்கே உடம்பு கூசாதப்ப நீங்கள் பண்ணுற தப்பாக தானே நான் சுட்டி காட்டினேன், இதில் என்ன தப்பு இருக்குது, இதில் எதுக்காக என் நாக்கு கூசணும், அப்படியெல்லாம் கூசணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை, கூசாமல் நீங்களே அப்பா மகன் கூட பார்க்காம தப்பாக தப்பான முறையில் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே இங்கே பழனிக்கு பயங்கர கோவம் வருது. சுகன்யாவை பல்லார்னு ஒரு அற விட்டுறாங்க. இதுக்கப்புறம் என்னையும் மீனாவையும் சேர்த்து வச்சு எதா ஏதாவது ஒரு சுச்சுவேஷன்லேயோ சூழ்நிலையோ எப்போ பேசினாலும் வச்சு உன்னை சும்மாவே விட மாட்டேன் சுகன்யா, உன்னை கொன்னே போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, மீனாவுக்காக என்ன கொன்னுடுவீங்களோ, பரவாயில்ல கொன்று போட்டுருங்க, எனக்கு எந்த ஒரு கவலையும் இல்லை, என்னை கொன்று போட்டுட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற பொண்ணுங்க கூடலாம் பேசுகிறதுக்கு உங்களுக்கு வசதியாக போயிடும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சீச்சி இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்க சுகன்யா, நீ இப்படியெல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, பொய்யும் பொய்யும் உன்னை கல்யாணம் பண்ண பாரு, என்ன செருப்பால் அடிக்கணும், உன்னை கல்யாணம் பண்ணல அதுக்காக தான் நான் இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ பேசு நீ பேசு, உன் நேரம் நீ பேசிக்கிட்டு இருக்க, என்ன பண்ணுறது, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும், அப்போ நான் உனக்கு முடிவை கட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ, எனக்கு முடிவு கட்டிட்டு உங்கள் வாழ்க்கையில் நிறைய பொண்ணுங்களை கொண்டு வரலான்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி சுகன்யா வந்து வார்த்தைக்கு வார்த்தை அசிங்கமாக பேச பழனிக்கு பயங்கர கோவம் வருது. சி, உன் கூடலாம் பேச எவனால் முடியும், நீ போயிட்டு இந்த சைக்கோலாங்கிறாங்க பாரு, பைத்தியம் மென்டல், அவங்க கூட பேசு, உனக்கு அப்போ தான் ஷூட்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பழனி வந்து செம்மையாக சொல்கிறாங்க. நான் ஏன் பைத்தியம் கூடலாம் பேசணும், அதான் உன்னை மாதிரி ஒரு பைத்தியம் கூட தான் நான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், உன் கூட தான் நான் வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கேன், என்ன பண்ணுறது என் தலையெழுத்து, பொய்யும் பொய்யும் உன்னை கல்யாணம் பண்ணிவிட்டு இந்த வீட்டில் நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், உன்னெல்லாம் ஏன்டா கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ வரைக்கும் என்னால் முடியல, அச்சி அப்படி இப்படின்னு சொல்லிட்டுங்க நம்ம சுகன்யாவுமே பயங்கரமாக கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இனி என்ன நடக்கும் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மீனாவுமே இங்கே சக்திவேலும் முத்து முத்துவேலோட குடோனை வந்து இடித்து தரமட்டமாக்க போகிறாங்க. இனி அந்த எபிசோடு தான் எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே நம்ம மீனாவுக்கும் சக்திவேலும் முத்துவேலுக்கும் பிரச்சனை வரப்போகுது. அது எப்படியெல்லாம் ட்விஸ்ட்டாக கொண்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. Thank you.